வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. ஒரு காலத்தில் நான் நிறையா நூல்கள் படிப்பேன். இப்போல்லாம் ரொம்ப பார்க்கறது கிடையாது. எப்பயாவது ஏதாவது ஒரு சின்னதாக சுருக்கமாக ஏதாவது கிடைச்சா படிப்பேனே தவிர நூல்கள் படிக்கிறத விட்டாச்சு. அப்போது ஓஷோவோட, இது நடந்து ஒரு பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஓஷோவோட நூல் எடுத்து ஒன்று படிச்சுட்டு இருந்தேன். உண்மையாக சொல்லட்டுங்களா, தலையும் புரியல காலும் புரியல. அந்த நேரத்தில் எனக்கு வழிகாட்டியாக ஒருத்தர் இருந்தார். அவர் பெரிய என்ன சொல்கிறது படிப்பாளி, ஸ்காலர்னு சொல்லுவாங்கள்ல ஆங்கிலத்தில், அப்படி. அதுவும் அவர் நிறையா ஓஷோலாம் படிச்சிருக்கார். அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரின்னு. அப்படியே கல கல கலன்னு ஒரு சிரிப்பு. என்னங்கப்பா? இல்லைடா அம்மா, இந்த ஞானிகள் சித்தர்கள் இவங்களோட நூல்கள் படிக்கணும்னா கொஞ்சமாவது அதோட நம்ம பயணிச்சிருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு புரியும், இல்லைன்னா கண்டிப்பாக புரியாது. அப்படியா, சரி. அப்போது அந்த நூலை எடுத்து வச்சாச்சு. சில ஆண்டுகளுக்கு முன்பு திடீர்னு என்ன நினச்சேன்னு தெரில, மறுபடியும் ஓஷோ எடுத்து படித்தேன். அதே நூல் தான். ஆனால் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இந்த வாட்டி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுது. ரொம்ப அப்படியே டோட்டலாக புரிஞ்சுதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் புரிதல் இருந்துச்சு, சரிங்களா? அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, இந்த மாதிரி ஒரு அனுபவம் நமக்குள்ளார நட நிகழ்ந்திருக்கு, இப்படி ஒரு விஷயம் இறைவன் நம்மளுக்கு காட்டியிருக்காரு, அதனால இப்போது இது நம்மளுக்கு புரியுது. இதே விஷயம் நான் ஒரு எடுத்துக்காட்டாக அறுபத்து மூவர் வரலாறும் மாணிக்க வாசகரோட திருவாசகத்தையும் பார்க்க சொல்கிறேன். முக்கியமாக திருவாசகம். திருவாசகம்ன்றது படிக்கிறதுக்கான ஒரு நூல் அல்ல, அது வந்துட்டு அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாழ்க்கை பாடம். சாதாரணமாக ஒரு மனிதனாக இருந்த ஒருவர் சிவநிலை அடைந்து சிவனோடு ஐக்கியம் ஆன ஒருவரோட அனுபவம். அந்த அனுபவம் நம்மளுக்கு பயன்படும் என்கிற காரணத்தினால நம் ஈசன் அது நமக்காக எழுதி வச்சுட்டு போயிருக்கிறான். அப்போ அதை எடுத்து பார்த்து அவர் மாதிரி நம்ம இருக்கணுன்றது நம்மளுக்கு அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் அறுபத்தி மூவர் மாதிரி நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மோட கதை என்ன? இப்போ நம்ம இந்த பயணத்தில் போயிட்டுருக்குறோம் இல்லையா, நம்மோட கதை என்ன? நமக்கும் ஈசனுக்கும் இருக்கிற உறவு, நம்ம எப்படி இதில் பயணித்து அவரோட இணையறதுக்கு போய்கிட்டு இருக்கிறோம், அதை பார்க்கறது தான் நம்மளோட வேலை. இன்னொருத்தவங்களோட வரலாறு, இன்னொருத்தவங்களோட கதை ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா சிந்திச்சு பாருங்க, நம்மளால இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை வாழ முடியுமா? நடக்கிற விஷயமா அது? நடக்கவே நடக்காது. அதனால ஏங்க மாணிக்க வாசகரே பாடுறாரு, கண்ணப்பர் போல் ஒரு அன்பு என்கிட்ட இல்லை. கண்ணப்பனோட அன்பு அது ஒரு தனி ரகம். இப்போ நம்ம சொல்லும்போது மாணிக்க வாசகர் உன்னை நினச்சி நினச்சி உருகியிருக்காரே, நான் உருகவே மாட்டேனே. ஆமாம், எனக்கு இன்னும் உருகும் தன்மை வரலை. அப்போ பெருமான்கிட்ட, பெருமானே உன்னை நினச்சி நான் உருக மாட்டேன் பெருமானே, கல் நெஞ்சா இருக்கிறேனே, கொஞ்சம் கரைச்சி விட மாட்டியான்னு சொல்லி அவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கும்போது நம்மள அறியாமலே அவர் உள்ளுக்கு அதை கரைப்பார். அப்போது நம்ம ஒரு ஒருத்தவங்களும் என்ன பண்ணணும்னா நம்மோட கதை என்னன்னு பார்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றவங்களோட கதை மற்றவங்களோடையே போகட்டும், நம் கதை இந்நாள் முதல் மலரட்டும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். நன்றி, நமச்சிவாய.